Israel தன்னுடைய சேட்டையை Qatar வரைக்கும் இப்போ காட்ட ஆரம்பிச்சிருக்கு. கத்தாருக்கு உள்ளேயே நுழைஞ்சு ஹமாஸினுடைய தலைமையகத்தின் மீது நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்ங்கிறது உலக அளவில் இன்னைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கு. பன்னெண்டு ஃபைட்டர் ஜெட்டு எப்படி பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக ரிட்டர்ன் ஆயிருக்கு. அமெரிக்கா தானே கத்தாருடைய அந்த முழு ஏர்பேஸையும் பாதுகாக்கிறது. அமெரிக்காவுக்கு தெரியாமல் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமா? இந்த கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அந்த கேள்விக்கான பதில், ஹமாஸினுடைய தலைமையகம் எப்பயிலிருந்து இந்த கத்தாரில் செயல்பட ஆரம்பிச்சிருக்கு, இப்போது ஹமாஸினுடைய தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்களா இல்லை சேஃபாக எஸ்கேப் ஆயிருக்காங்களா, எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க, ஆறு பேருன்னு லிஸ்ட்டு சொல்கிறாங்களே, அப்போ அந்த ஆறு பேர் யார் யார், இப்படி ஏகப்பட்ட தகவல்கள் நம்மக்கிட்ட இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
Jerusalem மேலே ஒரு பெரிய அட்டாக்கு நடத்தப்பட்டது. ஜெருசலேமுடைய நகரத்தில் ஒரு சின்ன ஒரு துப்பாக்கி சூடுன்னு வச்சுக்கோங்களேன். வெஸ்ட் பேங்கில் இருந்து கிளம்பி வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் தன்னுடைய நிலத்தை சுரண்டுறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட மக்கள் கையில் வந்து ஒரு துப்பாக்கி, இவங்க வந்து துப்பாக்கியை வச்சு செட்லர்ஸுக்கு வந்து தனித்தனியாக துப்பாக்கியை வச்சு வெஸ்ட் பேங்கில் இருக்கக்கூடிய மக்களை பூரா வந்து துரத்துறதுக்கும் அவங்கள கொலை செய்கிறதுக்கும் துப்பாக்கி கொடுத்து அனுப்புவாங்க. அது வந்து சரி, யார் Israel செய்கிறது சரி. ஆனால் வெஸ்ட் பேங்கில் இருந்து யாரோ சில பேர் வந்து தன்னுடைய நிலம் கொள்ளை போயிடுச்சு, அதுக்கு காரணம் இஸ்ரேல்காரங்க தான் அப்படின்னு இஸ்ரேலுடைய தலைநகரத்திலேயே டெல் அவிவ் அப்படி விட்டுருங்க, ஜெருசலேத்துக்கே வந்து டைரக்டாக வந்து அந்த இடத்துல வந்து ஒரு துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க அப்படின்னா அதை பெரிய செய்தியாக ஆக்குறாங்க மீடியாக்கள். ஸோ நீங்கள் இங்கே எது பெரிய செய்தி ஆகுது எது சின்ன செய்தி ஆகுதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ஒரு மனிதனுடைய உயிர் இங்கே பெருசு, இன்னொரு மனிதனுடைய உயிர் வந்து ரொம்ப சின்னது இல்லை. அப்படித்தானே வந்து காசாவில் இருக்கக்கூடிய மக்களை பார்க்குறாங்க. காசாவில் ஒரு நூறு பேர் இறந்து போனாங்கன்னா அது ஒரு சாதாரண செய்தி. Israel இல் இருக்கக்கூடிய ஒரு I D F வீரர் வந்து ஒரே ஒரு நபர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா அது பெரிய செய்தி. I D F வீரரை கொண்டுட்டாங்களா அப்படின்னு வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுவார் Netanyahu. ஸோ இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நாட்டினுடைய சுச்சுவேஷன். ஸோ Israel யாருக்கு பேக் போனாக நின்று செயல்படுது அப்படின்னா அமெரிக்காவுக்கு பேக் போனாக நின்று செயல்படுது. யூதர்கள் தான் அமெரிக்காவை இயக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க ஜெருசலேத்தின் மீது ஒரு அட்டாக் நடத்தின உடனே Trump கொந்தளிக்கிறார், இதுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு Israel முடிவு பண்ணுறாங்க. Israel முடிவு பண்ண உடனே ஒரு பெரிய அட்டாக்கை எந்த இடத்துல நடத்தலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
காசாவில் Hamas இனுடைய நபர்கள், முக்கிய தலைவர்கள் யாருமே கிடையாது. ஒரு பீரியடில் Ismail Haniyeh, Yahya Sinwar, Mohammed Deif இந்த பேர்லாம் வந்து வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இருந்து Israel உக்கு கொட்டச்சலாகவே இருந்த பேர். அவங்களுடைய பதுங்கு குழிகள் எதையும் ட்ரேஸ் பண்ண முடியல அப்படின்னு அமெரிக்கா சொன்ன பொய்கள் இதெல்லாம் ஒரு பக்கம். பட் வந்து ட்ரேஸ் பண்ண முடிஞ்சாலும் அந்த பதுங்கு குழிகள் மீது தாக்குதல் நடத்தாது ஏன்? ஈரான் மீது ஒரு பங்கர் பஸ்டர் வச்சு தாக்குதல் நடத்த முடியுது, Hamas இனுடைய பங்கர் மேலே தாக்குதல் நடத்த அமெரிக்காவால் முடியல. இது என்னடா வித்தியாசமான நடைமுறையாக இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இது எல்லாத்துலேயுமே வந்து கொடுத்து வாங்கிக்கிறது, கிவ் அண்ட் டேக் பாலிசி அப்படிங்கிறதும் தனியாக இருக்கும் போல். அது ஒரு பக்கம். இப்போது Hamas ஐ சேர்ந்த அந்த அதிகாரிகள்லாம் வரிசையாக கொல்லப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க Israel ஆல். Israel உடைய சாகச நிகழ்வுகளை அதை உலக பத்திரிகைகள் பெருமை பொங்க பேசிக்கிட்டாங்க. இப்போது Ismail Haniyeh, Mohammed Deif, Yahya Sinwar, அவருடைய பிரதர், இவங்க எல்லாம் வரிசையாக கொலை செய்யப்பட்டதற்கு பிறகு Hamas இனுடைய தலைவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு அஞ்சு முக்கியமான தலைவர்களை நியமித்தாங்க. அந்த அஞ்சு முக்கியமான தலைவர்கள் யாருன்னா, அல் தின் அல் ஹகாத் அப்படிங்கிற நபர், கலீத் மெசால் அப்படிங்கிற நபர், நிசார் அவதுல்லா அப்படிங்கிற நபர், இப்படி வந்து தொடர்ச்சியாக கலீல் அல் ஹயா அப்படிங்கிற நபர், இவர் வந்து உயிரோடு தான் இருக்கார் இப்போ. இவங்கள மாதிரி ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து தான் அந்த டீமை வந்து ஃபார்ம் பண்ணாங்க. ஏன்னா ஒரு தலைவர் அப்படின்னா தானே நீங்கள் அந்த தலைவரை போட்டு தள்ளிடுறீங்க. ஹிஸ்புல்லாவில் ஒரு தலைவர் வந்து நயீம் காசிம் இப்போ இருக்கிறத தாண்டி அது முன்னாடி இருந்த நசுருல்லா அவர்களுடைய மரணம் இப்படி தொடர்ச்சியாக இருந்தது. ஈரானில் வச்சே இஸ்மாயில் ஹனியே அவர்களை போட்டு தள்ளினது, இது எல்லாமே வந்து Israel உடைய பக்கா பிளானாக ஸ்கெட்சாக வந்து சொல்லப்பட்டுச்சு. அதுக்கு பின்னாடி அமெரிக்கா இருக்காங்க. சரி, இப்போ ஐந்து பேர் தலைவர்களாக நியமிக்கப்பட்டாங்க தலைமையகமாக, அதை வந்து Qatar இல் வந்து பேசணும். சரி, Hamas வந்து இயங்குறது வந்து எங்கே Israel தாண்டி அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன்கிற ஏரியாவில் அங்கே இருக்கக்கூடிய சுதந்திரத்துக்காக போராடுறாங்க. அவங்க எப்படி Qatar இல் போய் தலைமையகத்தை வச்சுருக்காங்க அப்படின்னா, அதுவும் அமெரிக்கா தான் Qatar சொல்லி ஒரு பீரியடில் அந்த தலைமையகமாக வச்சுருந்தாங்க. ஏன்னா பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அந்த இடம் வந்து சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா Qatar உம் எகிப்தும் தான் இந்த பேச்சுவார்த்தை நடத்துறதுல ரொம்ப மும்முரமாக இருப்பாங்க. அந்த வகையில் Qatar லேயே வந்து Hamas உக்கு ஒரு ஆஃபீஸ் போட்டு கொடுத்துட்டா பேசுறது ஈஸி இல்லை, சொல்கிறதையும் கேட்பாங்க அப்படின்னு அமெரிக்கா ஒரு நம்பிக்கை ஒன்று வச்சுருந்தாங்க. அதன் அடிப்படையில் இன்ன வரைக்கும் அமெரிக்கா ஏற்பாடு பண்ணக்கூடிய மீட்டிங் எல்லாத்துலேயுமே Hamas இனுடைய அதிகாரிகள் வருவாங்க. அவங்களுடைய உயிருக்கு சேஃப் அண்ட் செக்யூர்டாக வந்து வந்துட்டு போகலாம் அப்படிங்கிற அந்த பாதுகாப்பையும் அமெரிக்கா கொடுக்கும். அதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ யாரோட பாதுகாப்பில் Hamas வந்துட்டு போகிறாங்க அப்படின்னு கேட்டால் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பில் வந்துட்டு போகிறதா ஒரு தகவல். இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, அதை சேஃப் அண்ட் செக்யூர்டாக வச்சிருக்கிறது Qatar வச்சுருக்காங்க. Qatar ஐ யார் பாதுகாக்கிறதுன்னு கேட்டால் அமெரிக்கா.
என்னப்பா இது குழப்பமா இருக்கே அப்படின்னு கேட்டால், Qatar முழுக்க முழுக்க அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு நாடு. Doha அப்படிங்கிற அதனுடைய தலைமையகமும் முழுக்க முழுக்க அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடியது. எப்படி அந்த ஏர்பேஸை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு கான்ட்ராக்ட் யாரோடது அப்படின்னா அமெரிக்காவோடது. அப்போது அமெரிக்காவினுடைய அனுமதி இல்லாமல் Israel ஆல் அந்த கத்தாருக்குள்ள ஒரு பன்னெண்டு ஃபைட்டர் ஜெட்டை இறக்கிற முடியுமா அப்படிங்கிற கேள்வியை யோசிச்சு பாருங்க. பன்னெண்டு ஃபைட்டர் ஜெட்டு சேஃபாக உள்ளே வருது, Hamas தலைமையகத்தின் மீது ஒரு அட்டாக் நடத்துது, திருப்பி பன்னெண்டு ஃபைட்டர் ஜெட்டு மறுபடியும் Israel உக்கே போகுது. ஒரு வண்டி போ ஓட்டணும் அப்படின்னா அதுக்கு பெட்ரோல் டீசல்லாம் தேவையில்லை. அப்போது நீங்கள் அந்த தேவையான எரிபொருளை நிரப்பிட்டு போயிட்டு திருப்பி வர்ற அளவுக்கு பாதுகாப்பாக எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுக்குறது அமெரிக்கா. இதே நேரத்தில் கத்தாருக்கு வந்து ஒரு தகவலையும் சொல்கிறாங்க, என்னென்னு, உன் மீது வந்து Israel வந்து ஒரு தாக்குதலை நடத்த போகிறாங்க, பாதுகாப்பாக இருந்துக்கோ அப்படின்னு. டேய் நீ தான்டா பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு, உங்ககிட்ட தானடா பொறுப்பு கொடுத்துருக்கேன் அப்படின்னு Qatar சைடில் கேட்டால் கூட அமெரிக்கா சைடில் இருந்து அதுக்கான ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இருக்காது. ஒரு கட்டடம் தானே அடித்தா அடிச்சுட்டு போ அப்படின்னு Qatar விட்டுட்டு அதற்கு பிறகு வந்து என்ன நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, நம்மளுடைய நாட்டில் வந்து ஒரு தாக்குதல் நடந்திருக்கு, இதுக்கு நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம் Israel உக்கு. எப்படி ஸ்டேட் டெரர் அப்படிங்கிறாங்க, Israel ஐ பார்த்து ஸ்டேட் டெரர் அப்படிங்கிற வார்த்தையை Qatar சைட்லேருந்து பதிவு செய்கிறாங்க. ஸோ அமெரிக்கா தான் கத்தாருடைய ஏர்பேஸை பாதுகாக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு புறம் வந்து இப்போ இந்த தாக்குதல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, இதில் மொத்தம் ஆறு பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் எங்கே அந்த இடத்துல நடந்த தாக்குதலில். இதில் Hamas ஐ சேர்ந்த அதிகாரிகள் யாரும் இறந்து போயிருக்காங்களான்னு கேட்டால் ஒரு நபர் கூட கிடையாது. ஐந்து உறுப்பினர்கள் யாரோ சம்ம சம்திங் கத்தாரில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் ரிப்போர்ட்டாக வெளியாயிருக்கு. ஸோ Hamas லேருந்து ஒரு முக்கியமான தலைவர்கள் யாரும் கொலை செய்யப்படவில்லை அப்படிங்கிறது Hamas லேருந்து கிடைக்கக்கூடிய ரிப்போர்ட்டாக இருக்கும். ஓஐசி மீட்டிங் இதற்கு பிறகு கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஓஐசி மீட்டிங்கில் சவுதி அரேபியா, எகிப்து உள்ளிட்ட நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க, Israel உக்கு நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம், அவங்க மீது நாங்கள் வர்த்தகம் செய்ய மாட்டோம், அவங்களோடு வந்து எந்த உரட்டுவும் கிடையாது, உறவும் கிடையாது அப்படின்னு டைலாக்லாம் பேசுவாங்க. இந்த ஓஐசி மீட்டிங் அப்படிங்கிறது ஒரு குப்பை மீட்டிங் தான். அதன் மூலிமா எந்த ஒரு அரபு நாடுகளுமே பாலஸ்தீனத்தினுடைய விடுதலைக்காகவோ அடுத்த கட்டமாக எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கோ இதுவரைக்கும் எதுவும் செய்யலை. கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ ஓஐசி மீட்டிங் அப்படிங்கிறது ஒரு கண் துடைப்புக்கான மீட்டிங்காக தான் நடத்தப்படுதே தவிர அதன் மூலிமா ஆக்கப்பூர்வமான எந்த ஒரு விஷயமும் நடந்த மாதிரி தெரியலை. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இருந்தே கத்தாரில் வந்து இந்த அலுவலகம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் ஒரு அலுவலகம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. சரி, Hamas அப்படிங்கிற அமைப்பு எப்போ தோன்றுச்சு அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் துண்டுச்சீட்டு பிரசுரங்கள் மூலியமாக மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி பாலஸ்தீன விடுதலைக்காக போராடிய ஒரு சிறு கூட்டம் தான் இந்த Hamas.
அவங்களுக்கு அன்னைக்கு தேதிக்கு வந்து ஃபண்டு கொடுத்து உதவி பண்ணது யாருன்னு கேட்டால் அமெரிக்கா. அதற்கு பிறகு அதே அமெரிக்காவுக்கு எதிராகவே Hamas வந்து கிளம்பியது அப்படிங்கிறது மறுபுறம். இதுதான் நீங்கள் கடந்த கால வரலாறுகளை புரட்டி பார்க்கும்போது நம்ம புரிஞ்சுக்கிட்டது. இது தவறாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க, நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாரும் எல்லா விஷயமும் யாருக்கும் தெரிஞ்சிடாது. ஷேக் மெஷால் அப்படிங்கிற நபர் ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு இவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு நபராக Hamas இல் மாறுறாரு. இவரும் Qatar இல் தான் இருந்திருக்காரு. ஆனால் இவர் உயிர் பழச்சிட்டாருன்னு சொல்கிறாங்க. இவர் ஒரு முன்னாள் அதிகாரிங்கிறாங்க. ஸோ Qatar உடைய பிஎம் வந்து ஷேக் முகமது பின் அல் அப்துல் ரஹ்மான் அவர் சொல்லக்கூடிய விஷயமும் இதுதான். Israel உக்கு நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம், அமெரிக்கா வந்து எங்களுக்கு தகவல் சொல்லிச்சு சொல்லலை அப்படிங்கிறது ஒரு புறம். ஆனால் அமெரிக்காவினுடைய செய்தி தொடர்பாளர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, Qatar உக்கு நாங்கள் முன்கூட்டியே இந்த விவரத்தை சொல்லிட்டோம், Israel உங்களை அடிக்க போகிறாங்க, பாதுகாப்பாக இருந்துக்கோங்க அப்படின்னு. பட் Qatar கிட்ட அந்த அளவுக்கு வந்து Israel மாதிரி ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ங்கிறது கிடையாது. ஆனால் ஏர்பேஸை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அமெரிக்கா கிட்ட தான் இருக்குது. அவங்க தகவல் மட்டும் சொன்னாங்களாம். இது என்ன மாதிரியான அணுகுமுறைன்னு தெரில. ஸோ எப்போனாலும் அமெரிக்காவினுடைய தயவில் இயங்கக்கூடிய ஒரு கட்டடம் அப்படிங்கிறது Hamas அந்த இடத்த விட்டு வெளியேறி துருக்கி பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பை இடையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏற்படுத்தினாங்க. ஏனோ தெரியல, அவங்க துருக்கிக்கு போகலை. மறுபடியும் தன்னுடைய அலுவலகத்தை Qatar லேயே வச்சுக்கிட்டாங்க. Qatar ஒரு பீரியடில் போகவும் சொன்னாங்க, நீங்கள் வந்து துருக்கி பக்கம் போயிருங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் Hamas அதை கேட்கல. ஸோ இதுதான் நீங்கள் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், அதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த தாக்குதல் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே Jerusalem அட்டாக்குக்கு பழி வாங்கக்கூடிய வகையில் காசாவில் இருக்கக்கூடிய ஐம்பது மக்களை கொத்தா கொலை பண்ணாங்க Israel. இது லாஸ்ட்டு டூ டேஸில் நடந்த நிகழ்வு. ஸோ தொடர்ச்சியாக ஒரு ஐம்பது உயிர்கள் பலியானது இங்கே உலக நாடுகளுக்கு பெரிய செய்தியாக இல்லை. ஆனால் ஒரு துப்பாக்கி ஏந்தி Jerusalem அப்படிங்கிற நகரத்தில் வந்து துப்பாக்கி ஏந்தி ஒரு துப்பாக்கி சுடுதல் நடந்த உடனே ஒரு பஸ்ஸுக்குள்ளே இருந்து ஒரு பெரிய அட்டாக் நடந்திருக்கு அப்படின்னு அது பெரிய மீடியாக்கள் இங்கேருந்து நம்ம தமிழ்நாட்டிலிருந்து போனால் ஒரு செய்தி சேனல் கூட Israel உக்கு போய் அங்கே அந்த செய்தியாளரால் சில செய்திகளை சொல்ல முடியல. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு வார்த்தையை சொல்லிட்டோம் அப்படின்னா இங்கேயே வச்சு நம்மளை போட்டு தள்ளிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய பயமும் அந்த செய்தியாளருக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அந்த அந்த நிலப்பரப்பு அந்த மாதிரி MiddleEastல வந்து எப்போ என்ன செய்வாங்க அப்படின்னு தெரியவே தெரியாது. ஒரு செய்தியாளருக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது அந்த இடத்துல கிடையவே கிடையாது. அதை தாண்டி ஒரு தமிழ் மீடியா அந்த இடத்துல போய் செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது பாராட்டத்தகுந்த ஒரு விஷயம்தான். எல்லாத்தையும் தாண்டி அந்த இடத்துல வந்து ஏகப்பட்ட பத்திரிகையாளர்களுடைய ரத்தம் வந்து சிந்தப்பட்டிருக்கு பாலஸ்தீனத்து நகரத்தில், காசா ஸ்ட்ரிப்பில். இன்னமும் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மக்களை அப்புறப்படுத்தி அவங்கள வேட்டையாடக்கூடிய நிகழ்வுங்கிறத I D F வீரர்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ஸோ Israel நடத்தக்கூடிய இந்த அட்டூழியங்களை ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டின் மீது அவங்க வாட்டுக்கு வான்வழி தாக்குதலை நடத்திட்டு திரும்பி வராங்க. இதற்கு உலக நாடுகள் கண்டனம் தெரிவிக்காமல் இருப்பதும் வருந்தத்தக்கது தான். Israel செய்யக்கூடிய அட்டூழியத்திற்கு உலக நாடுகள் பதில் சொல்லாமல் இருப்பது, ஓஐசி மீட்டிங் அடுத்த தடவை எப்போ கூட்ட போகிறாங்க அப்படிங்கிற தகவல் இதெல்லாம் கிடைச்சதற்கு பிறகு நிச்சயமாக PRASATH SIGNATURE உங்களிடம் தகவலை கொண்டு வந்து சேர்க்கும். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.